இனி சுங்கச்சாவடிகளில் நின்று வாகன நெரிசலில் சிக்கி FASTag மூலம் பணம் செலுத்த தேவையில்லை. புதிதாக அமலுக்கு வரும் தொழில்நுட்பம் என்ன, அது எப்போது அமலுக்கு வருகிறது என்பது குறித்து வரைகலை மூலம் விளக்குகிறார் நெறியாளர் பாலவேல் சக்கரவர்த்தி.
வாகன ஓட்டிகளுக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கிறது. இனி டோல்கேட் கிடையாது, FASTag வேண்டாம், ஜிஎன்எஸ்எஸ் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அது இன்னும் பதினைந்து நாட்கள்ல மே ஒன்று முதல் சோதனை முறையில அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது தொடர்பான விரிவான விவரங்களை இப்ப நம்ம பார்க்கலாம். இப்படி கொண்டு வரப்படக்கூடிய இந்த முறையில என்னென்னலாம் சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, மே ஒன்றாம் தேதி முதல் இந்த ஜிஎன்எஸ்எஸ் டெக்னாலஜி அப்படிங்கிறது நடைமுறைக்கு வர இருக்கிறது. அடுத்ததாக பதினைந்து நாட்கள்ல நாடு முழுவதும் இந்த ஜிஎன்எஸ்எஸ் டெக்னாலஜி அமல்படுத்தப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சுங்கச்சாவடியில இந்த முறை அமலானால் சுங்கச்சாவடியில இனி கியூல நிற்க வேண்டிய தேவை இருக்காது அப்படின்னும் சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக இனிமே தடுப்புகள் கிடையாது. ஒரு வாகனம் நிக்கணும் அப்படின்னா கியூஆர் கோடை ஸ்கேன் பண்றதுக்காக ஒரு பேரிகார்ட் போட்டு தடுத்து நிறுத்தி கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி அதற்கு பிறகாகத்தான் வாகனங்கள் அனுப்பப்படும். இனி அப்படி கிடையாது. செயற்கைக்கோள் அடிப்படையில இனிமே நம்ம FASTag இல்லாமல் இந்த ஜிஎன்எஸ்எஸ் மூலமாக பயணிக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக முதல் இருபது கிலோமீட்டர் தூர பயணம் இதுல இலவசமாக இருக்கும் அப்படின்னும் முதற்கட்டமா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வாகனங்கள்ல இருக்கக்கூடிய நம்பர் பிளேட்டை ரெகக்னேஷன் பண்ணக்கூடிய ஏஎன்பிஆர் கேமரா, அதே நேரத்தில் வாகனங்கள்ல பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய ஜிபிஎஸ் மூலமாக இந்த நடைமுறை என்பது செயல்படும் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் வாகனத்துல ஒரு ஆன்போர்ட் யூனிட் ஓபியூ அப்படிங்கிற ஒரு யூனிட் பொருத்தப்படும். அந்த யூனிட் மூலமாக எங்கிருந்து எவ்வளவு தூரம் பயணிக்கிறோம் அப்படிங்கிற தகவல்கள் கணக்கீடு செய்யப்படும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நெடுஞ்சாலையில் இருந்து வெளியேறினால், அதாவது இந்த டோல் ரோட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டோல் ரோடை விட்டு வெளியேறிய பிறகாக நாம் எவ்வளவு தூரம் பயணித்தோம் அப்படிங்கிறதுக்கான அந்த பயண தூரம் என்பது கணக்கிடப்படும். அப்படி கணக்கிட்ட பிறகாக வாகனத்தில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்ம லிங்க் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து அதற்கான அந்த உரிய தொகை என்பது கழிக்கப்பட்டு விடும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த சிஸ்டம் அப்படிங்கிறது முதற்கட்டமாக கனரக வாகனங்கள் ஹெவி வெஹிக்கிள்ஸ்ல மட்டும் முதற்கட்டமாக நடைமுறைக்கு வர இருக்கிறது. அது எந்தெந்த நெடுஞ்சாலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா டெல்லி டு மும்பை, பெங்களூரு டு சென்னை உள்ளிட்ட ஐந்து நெடுஞ்சாலைகள்ல மட்டும் இது சோதனை முறையில முதற்கட்டமாக அமலுக்கு வர இருக்கிறது. சரி, இதன் மூலமாக என்னென்னலாம் பயன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் எல்லா வாகனங்களிலும் இந்த ஆன்போர்ட் யூனிட் என்கிற அந்த ஓபியூவை பொருத்துவது குறித்த அறிவிப்பும் விரைவில் வெளியாகலாம் என்று சொல்லப்படுகிறது. சரி, இதன் மூலமா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீண்ட நேரம் டோல்கேட்ல காத்திருக்கக்கூடிய நிலை, அந்த காத்திருப்பு நேரம் என்பது குறையும். வாகன நெரிசல் என்பது முற்றிலுமாக தவிர்க்கப்படும். அதே நேரத்தில் வெளிப்படையான கட்டண வசூல் என்பது உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பயணித்த தொலைவு, எவ்வளவு தூரம் நம்ம டிராவல் பண்ணிருக்கோமோ அந்த தொலைவுக்கு மட்டும்தான் அந்த கட்டணம் எடுத்துக்கொள்ளப்படும். அதே நேரத்தில் எரிபொருள் மிச்சமாவதன் காரணமாக, நீண்ட நேரம் அந்த டோல்கேட்ல நிக்காம எரிபொருள் மிச்சமாவதன் காரணமாக சுற்றுச்சூழல் பாதிப்பை தவிர்க்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. சோ இந்த டோல்கேட் இல்லாத குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஜிஎன்எஸ்எஸ் சிஸ்டம் மே ஒன்றாம் தேதி முதல் சோதனை முறையில் அமலுக்கு வர இருக்கிறது. ஒருவேளை அந்த சோதனை முறை வெற்றி பெற்றால் அனைத்து வாகனங்களுக்கும் இது மாதிரியான ஒரு செயல்பாடு நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கலாம்.